வணக்கம் நண்பர்களே. தஞ்சாவூர் மாவட்டம் பட்டுக்கோட்டை வட்டம் இரண்டாம்புலிக்காடு அஞ்சாத இளைஞர் நற்பணி மன்றம் மற்றும் கிராமத்தார்கள் இணைந்து நடத்தும் பத்தாம் ஆண்டு மாபெரும் மாட்டு வண்டி மற்றும் குதிரை வண்டி பந்தயம். பெரிய மாடு முதல் பரிசு முப்பத்தி மூணாயிரத்தி மூணு, இரண்டாம் பரிசு இருபத்தி மூணாயிரத்தி மூணு, மூன்றாம் பரிசு பதிமூணாயிரத்தி மூணு, நான்காம் பரிசு ஐயாயிரத்தி மூணு. நடுமாடு முதல் பரிசு இருபத்தி மூணாயிரத்தி மூணு, இரண்டாம் பரிசு பதினஞ்சாயிரத்தி மூணு, மூன்றாம் பரிசு பத்தாயிரத்தி மூணு, நான்காம் பரிசு ஐயாயிரத்தி மூணு. கரிச்சான் மாடு முதல் பரிசு பதினஞ்சாயிரத்தி மூணு, இரண்டாம் பரிசு பதிமூணாயிரத்தி மூணு, மூன்றாம் பரிசு பத்தாயிரத்தி மூணு, நான்காம் பரிசு ஐயாயிரத்தி மூணு. நடுக்குதிரை முதல் பரிசு பதிமூணாயிரத்தி மூணு, இரண்டாம் பரிசு பத்தாயிரத்தி மூணு, மூன்றாம் பரிசு எட்டாயிரத்தி மூணு, நான்காம் பரிசு ஐயாயிரத்தி மூணு. கரிச்சான் குதிரை முதல் பரிசு பத்தாயிரத்தி மூணு, இரண்டாம் பரிசு எட்டாயிரத்தி மூணு, மூன்றாம் பரிசு ஆறாயிரத்தி மூணு, நான்காம் பரிசு ஐயாயிரத்தி மூணு. தங்களை அன்புடன் வரவேற்கும் அஞ்சாதே இளைஞர் நற்பணி மன்றம் மற்றும் கிராமத்தார்கள், இரண்டாம் புலிக்காடு.